அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நினைத்தது நடக்க, எதிரி தொல்லை நீங்க வருகின்ற தேய்பிறை அஷ்டமி ஓர் எளிமையான தீப வழிபாடு, பைரவ வழிபாடு உங்கள் வீட்டில் செய்யுங்க. ரொம்ப அற்புதமான வழிபாடு. ஆடியோவை கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு தானம் சொல்ல போகிறேன், அந்த தானத்தையும் செய்யுங்க, நல்லது நடக்கும். ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் திருக்கணித முறைப்படி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களும் விரயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வேலைக்கு போகக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு வேலையிலேயே சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. எனவே நமது அறக்கட்டளை அன்று சனி பரிகார மகா யாகம் செய்ய போகின்றோம். அந்த யாகத்துல சனி பகவானுடைய மூலிகைகளை பொடியாக்கி ஒரு ரக்ஷையில் அடைத்து பூஜையில் வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷையை பூஜை அறையில் வச்சு வணங்கலாம் வீட்டில், அல்லது கழுத்தில், அல்லது கைகள், அல்லது இடுப்பில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் கைப்பையில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வண்டியில் கூட வச்சுக்கலாம். அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவானின் அருளை இந்த ரக்ஷை உங்களுக்கு பெற்றுத்தரும். தேவைப்படுவோர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தேய்பிறை அஷ்டமி இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி எட்டு சனிக்கிழமை. நான் சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாடை எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எப்பொழுது வேண்டுமானாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பைரவர் படம் அல்லது சிவன் படம் அல்லது தீபத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்யலாம். எப்படி தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சிறிய தட்டில் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் பரப்பிக்கோங்க. உளுந்தம்பருப்பை பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்கு வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி எரியுமாறு இருக்கட்டும். அந்த விளக்குல நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி ஏதேனும் நெய்வேத்தியங்கள் என்ன வேணால் நெய்வேத்தியம் வைக்கலாம். உளுந்தினால் செய்த நெய்வேத்தியங்கள் இதனால் வைக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் இனிப்புகள், பழங்கள், தேங்காய், இப்படி உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ வைத்து ஓம் கால பைரவாய நமோ நம, ஓம் கால பைரவாய நமோ நம என்று வடக்கு திசை நோக்கி நின்று நூத்தி எட்டு முறை உறக்கச் சொல்லி, இந்த மந்திரத்தை வாய்விட்டு உறக்கச் சொல்லுங்க. உறக்கச் சொல்லி கால பைரவரை வருகின்ற தேய்பிறை அஷ்டமி என்று வணங்கினால் நிச்சயம் எதிரி தொல்லை இருக்காது, நினைத்தது நடக்கும். அவ்வாறு மந்திரத்தை சொல்லி தூபதீபம் காட்டிட்டு உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் தீபம் எரிந்த பிறகு அந்த விளக்கை எங்கே எடுத்து வைக்கணுமோ அங்கே எடுத்து வச்சுட்டு அந்த உளுந்த பருப்பை எடுத்து நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் அன்று உளுந்த வடை அல்லது உளுந்தம்பருப்பினால் செய்த ஏதேனும் உணவுகளை நீங்கள் தானமாக செய்தால் நான் சொன்ன நன்மை தவறாது உங்களுக்கு நடக்கும். மாற்று கருத்தே கிடையாது. உளுந்தம்பருப்பால் செய்த ஏதேனும் உணவு வகைகளை தானம் செய்யுங்கள். இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் முருக பக்தரா? முருகப்பெருமான் மீது அதீதமான நம்பிக்கை கொண்டவரா? முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு வேண்டுமா? வேலின் மகத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாருங்கள் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்புக்கு. வருகின்ற அட்சய திருதி, அதாவது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து பதினோரு நாட்களில் இருபத்தி ஒரு சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். எதுக்காக? அற்புதமான வெற்றிவேல், வீரவேல், சக்திவேலின் சக்தியை முழுமையாக நீங்கள் பெற, அந்த வேலினுடைய சங்கல்பம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்க இருபத்தி ஒரு அற்புதமான சூட்சமங்களை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்போகிறேன். பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.